விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கூனிமேடு மீனவர் பகுதியை சேர்ந்தவர்தான் ஆனந்தவேலு, வயது முப்பத்தி மூணு. இவர் தற்போது புதுவை மாநிலம் காலப்பட்டு பகுதியில் உள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்திருக்கிறார். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆனந்தவேலுவின் மனைவியான கௌசல்யாவை புதுவை மாநில போலீசார் விபச்சார வழக்கில் கைது செய்தனர். இதனால் மன உளைச்சலில் இருந்த ஆனந்தவேலு ஜோவிதா வயது நான்கு, பதினெட்டு மாத குழந்தையான சஸ்மிதா ஆகிய இரண்டு பெண் குழந்தைகளையும் கடந்த பத்தாம் தேதி கூனிமேட்டில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். நேற்று முன்தினம் தனது குழந்தைகளை அழைத்து கொண்டு வெளியே சென்ற ஆனந்தவேலு வீடு திரும்பவில்லை. இந்நிலையில்தான் நேற்று காலை கூனிமேடு கடற்கரை பகுதி மற்றும் அனுமந்தை குப்பம் கடற் கடற்கரை பகுதியில் இரண்டு பெண் குழந்தைகளின் சடலம் கரை ஒதுங்கியது. தகவல் அறிந்து மரக்காணம் போலீசார் உடனடியாக சம்பவ இடங்களுக்கு சென்று இரண்டு பெண் குழந்தைகளின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்தனர். இதில் சடலமாக மீட்கப்பட்டது ஆனந்தவேலுவின் குழந்தைகளான ஜோவிதா மற்றும் சஸ்மிதா என்பது தெரியவந்தது. இதனால் இரண்டு குழந்தைகளையும் கடலில் வீசிவிட்டு தானும் கடலில் குளித்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது குழந்தைகளை மட்டும் கடலில் வீசி கொலை செய்துவிட்டு அவர் தலைமறைவாகிவிட்டாரா என்ற கோணங்களில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டனர். அதே நேரத்தில் மாயமான ஆனந்தவேலுவை கண்டுபிடிக்க அவரது செல்போன் டவர் இடத்தை ஆய்வு செய்தனர். அப்போது அவரது செல்போன் டவர் தொடர்ந்து புதுச்சேரி காலப்பட்டு பகுதியை காட்டியுள்ளது. இது குறித்து புதுச்சேரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மரக்காணம் போலீசார் மற்றும் புதுவை போலீசாரும் சேர்ந்து ஆனந்தவேலுவை தேடினர். இந்த நிலையில்தான் தன்னை போலீசார் தேடுவதை அறிந்து கொண்ட ஆனந்தவேலு நேற்று மதியம் மரக்காணம் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அவரிடம் போலீசார் விசாரித்தனர். அதில் மனைவி விபச்சார வழக்கில் கைதானதால் ஏற்பட்ட அவமானம், மன உளைச்சல் மற்றும் குடும்ப தகராறால் குழந்தைகளை கடலில் வீசி கொலை செய்தேன் எனவும் ஆனந்தவேலு கூறியதாக போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். ஆனந்தவேலு குடும்பத்துடன் இருந்த காலப்பட்டு பகுதி புதுவை மாநில எல்லைக்குட்பட்டது. இரண்டு குழந்தைகளின் உடல் கரை ஒதுங்கியது இடங்கள் தமிழக பகுதியான மரக்காணம் காவல் நிலையத்துக்கு உட்பட்டது. இதனால் ஆனந்தவேலுவின் மீது எந்த மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்துவது என எல்லை பிரச்சினை ஏற்பட்டது. இதையடுத்து உயர் அதிகாரிகளின் ஆலோசனையின் பேரில் மரக்காணம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரு மாநில போலீசாரும் விசாரித்து வருகிறார்கள்.